இன்னைக்கு நம்ம பார்த்தீங்கன்னா கம்பருடைய நூலை கொண்டு சேர்த்துவதற்கு உலகமெங்கும் கம்பன் கழகம் இருக்கிறது. அவங்கவுங்க ஒரு விழா எடுப்பார்கள், கம்பன் இப்படி சொல்லியிருக்கிறார் அப்படி சொல்லியிருக்கிறார் என்று அந்த நூலை மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கிற பணியை அந்த கழகம் செய்து கொண்டு இருக்கிறது. அப்படி அந்த கழகத்துக்கு ஒரு பொறுப்பெடுத்து கொண்டு நாங்கள் எல்லா இடங்களுக்கும் கொண்டு சேர்த்தியது போல சேக்கிழார் பெருமானுடைய நூலை கொண்டு போய் சேர்ப்பதற்கு ஆட்கள் இல்லாத போய்விட்டார்கள் என்பதுதான் சைவ உலகத்துல இன்று இருக்கக்கூடிய ஒரு நிலை. எல்லா எத்துணை பேர் தமிழ் படித்த அத்தனை பேரும் கம்பனை பற்றி பேசுவார்கள், பாரதியை பற்றி பேசு, இப்படி எல்லாரும் பேசுவாங்க. சேக்கிழாரை பற்றி அனுபவித்து பேசுபவர்கள் மிக மிக குறைவாக இருப்பதை தான் பார்க்க முடிகிறது. எனவே இதெல்லாம் பெரியவர்கள் உள்ளத்தில் இருக்கிற ஒரு அந்த சைவத்துறை சார்ந்திருக்க பெரியவர்களுக்கெல்லாம் இருக்கக்கூடிய வருத்தங்களாகவே இருக்கின்றன. திருவருள் என்னைக்கு அந்த அவங்க வருத்தங்கள் எல்லாம் காணாமல் போக போறதுன்னு தெரியல. எனவே இது ஒரு ஒரு காப்பியத்துக்குரிய கூறு இந்த நூலில் இருக்கிறது அப்படிங்கிறத அங்கங்க வாய்ப்பு இருக்கிற இடங்களை நம்ம சுட்டி காட்டலாம் நினைவுக்காக. சன்.